அடிக்கிற வெயிலுக்கு சில்லுன்னு ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எப்படி இருக்கும்? அதுவே வீட்டில் ஹெல்த்தியாக செஞ்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். எந்த கண்டென்ஸ் மில்க்கும் சேர்க்க தேவையில்ல, விப்பிங் க்ரீமும் சேர்க்க தேவையில்ல. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சே சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி பண்ணிடலாம். அதுக்காக ஒரு 3 பழுத்த வாழைப்பழத்தை எடுத்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 2 மணி நேரத்துக்கு நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடியே கொஞ்சமாக குங்குமப்பூவை வெது வெதுப்பான பாலில் ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஃப்ரிட்ஜில் இருக்கிற வாழைப்பழத்தை எடுத்து வச்சுட்டு ஐஸ்கிரீம் செய்ய ஸ்டார்ட் பண்ண வேண்டியதான். ஐஸ்கிரீம் ரெடி பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரில் நம்ம ஃப்ரீஸ் பண்ண வச்சிருந்த வாழைப்பழம், ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு கருப்பு திராட்சை ஒரு 10லேருந்து 15 சேர்த்துருக்கேன். இப்போது குங்குமப்பூவில் ஊற வச்சிருந்த பால், தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துட்டு நல்லா கெட்டியான ஆற வச்ச பாலும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்மூத்தான டெக்ஸ்சரில் இருக்கும். அப்படியே ஐஸ்கிரீம் மோல்டில் மாற்றிக்கோங்க. என்கிட்ட ஐஸ்கிரீம் மோல்டு இல்லாததுனால நான் ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். க்ளோஸ் பண்ணி ஓவர் நைட் நல்லா ஃப்ரீஸ் பண்ண விட்டுட்டேன். ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 9 மணி நேரம் நல்லா ஃப்ரீஸ் பண்ண விட்டு எடுத்து பார்த்தோன்னா சூப்பரான ஐஸ்கிரீம் ரெடி ஆகிடும். அப்படியே ஸ்கூப் பண்ணும்போது ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குது பாருங்க. செம்ம டேஸ்டியாக இருந்துச்சு. குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கும் ரெடி பண்ணி கொடுத்து ரொம்ப ஜாலியாக இந்த சம்மரை என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி subscribe பண்ணுங்கள்.